தங்களை அழகுபடுத்துகிற ஒரு பெரிய காரியமா இருக்கக்கூடிய இந்த கைகளில் மருதாணி ஓவியம் வரைதலை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த நிகழ்வையும் தொடங்கி வைப்பதற்கு இப்பொழுது நம்மளுடைய கல்லூரியினுடைய இயற்பியல் துறை பேராசிரியர் முனைவர் திருமகள் அவர்களை அன்போடு நாம் வரவேற்போம். வாங்க பேராசிரியர் திருமகள் அம்மா. ஓகே, அப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க தான்
இன்சார்ஜ் நான் தான் சார்.
கையை காட்டுங்க நேயர்களே, அப்படியே கொஞ்சம் கையை பாருங்க. இன்சார்ஜ் மேடம் ஏற்கனவே ட்ரையல் பார்த்துருக்காங்க போல தெரியுது. ச்சே, செமையா இருக்குதுங்க. இது யாரு, எந்த டீம் போட்டுச்சு இது?
சோனா
எல்லா டீமையும் சோமா காமா போட்டுக்கிறாங்க போல் இருக்குது.
சோமா போட்டாங்க.
ஸோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க பேராசிரியரை வச்சு, இல்லைங்களா மேடம்?
ஆமாம் சார்.
ஓகே, சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாமா? நீங்கள் கொடி அசைச்சு இந்த நிகழ்வை ஆரம்பிங்க. இப்பொழுது கொடி அசைத்து இந்த நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. ஒரு பெரிய கைத்தட்டலோடு ஆரம்பிங்க. ஏம்மா என்ன பண்றீங்க நீங்க? பயங்கரமா இருக்கு. என்ன என்ன ஐடியா பண்ணிருக்கீங்க? ஓ, அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதனால நீங்க சரி சொல்லுங்க பார்க்கலாம். என்ன டிசைன் யார் சொன்னது? நீங்க சொன்னீங்களா?
அவங்க நான் சொன்ன அவங்க போடுறாங்க. இது வந்து ஒரு கல்ச்சுரல் பேஸ்டு. இதில் வந்து நேச்சர் பறவை இருக்குது, நெக்ஸ்ட் வந்து யானை, அப்புறம் கலசம், அந்த மாதிரிலாம் ஒரு இது வச்சு போடுறோம்.
கண்ணா, நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே? எப்படி இது எங்க கத்துக்கிட்டீங்க?
நானே தான் கற்றுக்கிட்டேன். நானே தான்
தூங்கி எந்திரிச்சோன்னு கத்துக்கிட்டியா நீ?
நார்மலாகவே நான் டிராயிங் பண்ணுவேன், அதனால எனக்கு தெரியும்.
ஓகே, சூப்பர்மா, அழகா இருக்கு. எவ்வளோ சூப்பரா இருக்குது. ஆஹா ஹா, அழகு அழகு அழகு. அடுத்த ஆளுக்கு வருவோம். சூப்பர். இது என்னம்மா இது? புறா ரெண்டு இருக்குது, அப்புறம் என்னமோ ஒன்று வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஓகே, என்ன என்ன ஐடியாம்மா பண்ணியிருக்கீங்க?
தோணுனது பண்ணுறேன்.
தோன்றதை பண்ணுறோம் நாங்கள். இதில் வேற ஒரு பெரிய கருத்து கேட்குறீங்க. கருத்து ஏன்னா மருதாணி வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு கருத்து வேணுமா உங்களுக்குன்னு. ஆனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அடுத்து இவங்க முடிக்கிறாங்க. அட, பானையே போட்டாங்கப்பா. இந்த பானை பொங்குச்சோ தெரியல, இங்கே பொங்கி இருக்குது, சீக்கிரமா பொங்கிருச்சு. ஏம்மா இது யார் டிசைனு?
என் டிசைன் தான்.
இப்போ யார் இல்லைன்னா காப்பி ரைட்ல புடிங்கிட்டு போற மாதிரி சொல்ற நீ. சூப்பரா இருக்குதுமா, நல்லா பண்ணிருக்கீங்க.
இதை பற்றி ஏதாவது சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நோ கமெண்ட்.
No comments. அதை நாங்கள் தான் சொல்லணும், நிச்சயம் நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்கிறீங்களா? எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இதை?
நல்லா இருக்கு.
இது மாதிரி அடிக்கடி போட்டுக்குவீங்களா? ஏற்கனவே போட்ட மாதிரி இருக்குது, அது என்னது?
என் பிறந்த நாளுக்கு போட்டது.
ஸோ உங்களுக்கு இது வேலையாக போச்சு உங்களுக்கு. Very good, very good. So இப்போ நம்ம அடுத்ததாக பார்ப்போம். அழகுமா, ஆஹா, அடடடடா, மேலே பானையிலிருந்து ஆரம்பிச்சிருக்குது, கீழே செங்கரும்பு வரைக்கும். இது யார்? இது யாரோட டிசைன்? இது
அவங்களோட டிசைன் தான் சார்.
உங்கள் டிசைனா? கண்ணா, இது எத்தனை வருஷமா நீங்கள் செய்கிறீங்க?
சும்மா போர் அடிக்கிறப்ப போகிறது தான், அவ்வளோதான்.
இது ஆக்சுவலாக வந்து வெளியில் போய் செஞ்சால் இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தெரியுமா?
200 கிடைக்கும் ஒரு ஹேண்டுக்கு.
எந்த ஊருமா நீங்கள்?
ஒன் ஹேண்ட்க்கு 1000 ருபீஸ் சார்.
ஒரு ஹேண்டுக்கு 1000 ருபீஸு. ஸோ இப்போ நீங்கள் என்னன்னா, இப்போவே நீங்கள் வந்து சுயமாக பொருளீட்டுவதற்கு தயாராக இருக்கீங்க, உங்களை சொந்த கால் நிற்கிறதுக்கு. இதை கூட தெரியாமல் 200 ரூபான்றீங்க. எப்பா யாருக்கா வேணும்னா 200 ரூபாய்க்கு வந்து பாப்பாட்ட போட்டு போட்டு போயிடுங்க. பட் நல்லா இருக்குதுங்க, நான் சூப்பராக செஞ்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள், வெரி குட். வா, ஏ சாமி, நல்ல வேலை இந்த பாப்பா கை சின்ன கையா இருக்குது, இல்லைன்னா இந்நேரம் என்ன நடந்திருக்கும். ஆனா செமமா அது. என்ன இது, எம்மா எவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது இந்த ஒர்க்கு. இது யார் டிசைனு? ஒன்று தான் ஒன்று.
நான் என்னோட
எங்க ரூம் போட்டு யோசிச்சு செஞ்சியா?
இல்லை, சும்மா கூப்பிட்டாங்க வந்துட்டேன்.
ஐயோ, ஆள் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு வந்து ஏய் செமையா இருக்குதுமா, அழகா இருக்கு, நல்ல கான்செப்ட், அழகா இருக்கு, பானை இதெல்லாம் அழகா. ஒரு எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
இந்த மாதிரி கொஞ்சம் அடுத்து மாதம் மாதம் வந்து பார்த்து செஞ்சு போட்டுங்க. சரி, இது என்ன பெண்களுக்கு மட்டும்தானா? எங்களுக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இல்லையா?
கை கொடுத்தீங்களா போட்டு விடுவோம்.
ஹலோ, ஹாய், அப்புறம் ஓ கை க்ளோ, சூப்பர், வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு. பாருங்க மக்களே, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இவங்களுக்கு நேரம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். முடிகிற நேரத்தில் இவங்க யார் வெற்றியாளர்ன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து எல்லாருக்கும் பார்த்து பார்த்து நீங்கள் தான் மார்க் போட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்கள் பிள்ளைங்க விட்டு கொடுப்பீங்களா நீங்கள்?
க்ரியேட்டிவாக இருந்துச்சு, இன்னோவேட்டிவாக இருந்துச்சு. தீம் பேஸ்டு, எல்லாருமே ஒரு நேச்சர் பேஸ்டுன்னு சொல்லி நல்லா தீம் வச்சுருந்தாங்க.
உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது என்ன?
இன்னொன்று வந்து நீட்னஸ்ஸு, காம்ப்ளிகேட்டட் டிசைனை வந்து நீட்டாக கிளியராக அழகாக காட்டியிருக்காங்க.
ஆகு. சூப்பர். உண்மை உண்மை உண்மை. நானும் பார்த்தேன்.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா ஆமா. என்னன்னா ஹைலி ப்ரொஃபஷனல் சொல்லுவாங்க. ஒரு பெரிய தேர்ந்த ஒரு கலைஞர், அந்த கலைஞர் செய்யக்கூடிய அந்த செயல்பாடு உண்மையிலேயே. இன்னொன்று என்ன தெரியுங்களா, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வெளியில போய் செஞ்சோம்னா 1000 2000 கணக்கில் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் 200 ரூபா 300 ரூபான்னு பாவம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க. இது தப்பு கிடையாது. இது வந்து ஓய்வு நேரங்கள்ல இதெல்லாம் செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாக்கெட் மணி, அவங்களுக்கு சுயமாக அவர்கள் வருமானம் ஈட்டுக் கொள்வதற்கும் அது வழியாக அவங்க வந்து அடுத்த படிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக
ஏம்மா பெரிய இது வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இன்னொன்று என்னன்னா, இதை உங்களுடைய சகோதரிகளுக்கு உங்களுடைய தோழிகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அதுதான் நல்லது. நீங்க எப்படியோ அது மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்க சிஸ்டர், நம்ம வந்து ப்ரைஸ் வின்னர்ஸை அனௌன்ஸ் பண்ணிடலாமா?
Yes, the first prize goes to Amreen Banu, first BCom, Lalithambigai, Sona house.
S, சொல்லுங்க பார்க்கலாம். முதல் பரிசு பெற்றிருக்கிற சோனா ஹவுஸுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலுவோம்.
Sona house.
ஏம்மா ஹாப்பி பொங்கல் போட்டு ப்ரைஸ் வாங்கிட்டியா? இல்லை இல்லை, உண்மையாலுமே நல்லா இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு. ஹைலி காம்ப்ளிகேட்டட் தான் உண்மையிலுமே. Okay super. ரெண்டாவது பரிசுக்கு போங்க.
Sakshika BCom and Pradiksha, Seema house.
Seema house, very good. கையை காட்டுமா. அடாடாடாடாடாடா, ஐ டை, சூப்பர். சீமா ஹவுஸ் இவங்க இரண்டாவது பரிசு வாங்கியிருக்கிறாங்க. உண்மையிலுமே இதுவும் பயங்கர காம்ப்ளிகேட்டட் தான். வாழ்த்துக்கள். சூப்பர்மா, சூப்பராக பண்ணியிருக்க. So last.
Others they get equal points.
Okay okay, very good. ஒவ்வொரு அணிக்கும் எந்திரிங்க பார்க்கலாம், எந்திரிங்க எல்லாரும். இந்த அணிக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துடலாம். அழகா பண்ணியிருக்காங்க நம்மளுடைய அன்பான மாணவிகள். உண்மையிலேயே அழகா. அதே சமயத்தில் இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல சொல்ற மாதிரி அர்த்தம் உள்ளது அர்த்தம் உள்ளதுன்னு சொல்றோம். இதுலயும் பாருங்க அவங்களுடைய செய் நேர்த்தியோட இந்த செய்தியை, இந்த பொங்கல் செய்தியை வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்கள் அத்தனை பேருக்குமே வாழ்த்துக்கள்.